அனைவருக்கும் காலை வணக்கம். Aswin's organic farm. இப்போ வந்து மண்புழு உரம் தயாரிக்கிற இடத்துல இருக்கோம். இப்போ போன மாதம் வந்து 15ஆம் தேதி இதை வந்து ரெடி பண்ணோம். இன்றைக்கி வந்து தேதி வந்து 5 ஆகுது. 25 நாள் ரெடி ஆகணும். இப்போ ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த எரு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மாதிரி அந்த இதுக்கு வந்துருச்சு. இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே கண்டிப்பாக எல்லாமே நல்லா வந்துடும். இந்த கட்டி கட்டியாக இருக்கிறதெல்லாம் நம்ம கட்டி இல்லாத உடச்சி போட்டால் நல்லாயிருக்கும். நம்ம போடும்போதே நெக்ஸ்ட் டைம் அது மாதிரி தான் பண்ணணும். நம்ம கட்டி இல்லாத இருந்தால் நல்லாயிருக்கும். மண்புழு நிறைய தெரியுது. நம்ம விடும்போது ஒரு 6 கிலோ விட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா அது எப்படியும் அது குட்டி போட்டு நிறையா உற்பத்தி ஆகிருக்கும். டெய்லி காலையில் ஒரு தடவை தண்ணி லைட்டாக வாட்டர் அப்ளை பண்ணுவோம். ஈவினிங் ஒரு தடவை அப்ளை பண்ணுவோம். நிறைய தண்ணி விட மாட்டோம், ஓரளவுக்கு தான் அப்ளை பண்ணுவோம். அடுத்து ஒரு செட்டு ரெடி பண்ணியிருக்கோம். இந்த செட்டு வந்து இருந்தாண்டே மண்புழு உரம் தயாரிக்கிறதுக்கு தான். ஏன்னா அது இடம் பத்தலை அப்படிங்கிறதுக்கோசரம் நம்மளுக்கு தேவைக்கு எல்லாமே நம்மளே ரெடி பண்ணிக்குவோம் அப்படிங்கிறதுக்கு இந்த செட்டை ரெடி பண்ணியிருக்கோம். மண்புழு உரம் வந்து நிழலில் தான் இருக்கணும், வெயிலில் இருக்கக்கூடாது. இது வந்து அதுக்கு பார்ட்டிஷன் பார்ட்டிஷனாக ரெடி பண்ண போகிறோம். இப்போ ஒரு 4-5 பார்ட்டிஷன் ரெடி பண்ணி இங்கே வெளியில் இருக்க எருவை எடுத்து அந்த இந்த பார்ட்டிஷன் ரெடி ஆனவுடனே அதுக்குள்ளே போட்டுருவோம். அதுக்குள்ளே போட்டு ரெடி பண்ண ஆரம்பிச்சிடும். நம்மளுக்கு தேவையான உரம் எல்லாமே நம்மளே ரெடி பண்ணுற அளவுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கோம். இப்போ வந்து இன்னைக்கு புதுசாக ஒரு நாட்டு மாடு கூட பிடிச்சிட்டு வந்திருக்கோம். பொங்கன்னு ஒரு மாடுன்னு சொல்லுவாங்க. குட்டை மாடு, அழகான மாடு. வேலூரில் வாங்கினோம், சித்தூர் வேலூரில் வாங்கினோம். நல்ல நாட்டு மாடு. பார்த்தா ஆட்டுக்குட்டி மாதிரி, ஆட்டுக்குட்டி உயரம் தான் இருக்கும் அந்த மாடு பார்த்தீங்கன்னா. எல்லாமே நாட்டு மாடாக வளர்க்கணுங்கிறதுக்கோசரம் நம்ம வந்து இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இதோட பால் வந்து திருப்பதியில் தேவஸ்தானத்துக்கு இந்த பால் தான் வெங்கடாஜலபதிக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லுவாங்க. இந்த பால் வந்து நல்ல மருத்துவ குணம் உள்ளது. நம்ம பேர குழந்தைங்கள்லாம் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து அவங்க சின்ன வயசுலேயே நல்லா ஆரோக்கியமாக வளரணுங்கிறதுக்கு தான் இந்த மாட்டை பிடிச்சிட்டு வந்திருக்கோம். இதுதான் இந்த புங்கனூர் மாடுங்கிறது. இது வந்து 6 மாதத்துக்கு செனை. இந்த மாடு வந்து சின்ன குட்டையாக தான் இருக்குது, பார்த்தீங்கன்னா ரொம்ப குட்டையாக தான் இருக்குது. இது 6 மாதத்து செனை இந்த மாடு. இந்த மாடு வந்து 1 மாதத்து செனை. இது இப்போ 3 ஜோடியாக வாங்கிட்டு வந்திருக்கோம். இப்போ ஏன்னா நம்மளுக்கு நிறைய எருவு தேவைப்படுது, அது இல்லாத நாட்டு மாடு தான் தேவைப்படுதுங்கிறதுனால இந்த நாட்டு மாடு இப்போ வாங்கியிருக்கோம். இப்போ.